ஸோ இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நியர்பை டெத், ஒரு மூணு செகண்ட் உசுரே இல்லாமல் சப்கான்ஷியஸ் போயிட்டு திருப்பி மறுபடியும் உசுரோடு வந்திருப்பாங்கல்ல, ஸோ அவங்க அவங்களோட டெத் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத அந்த மொத்தம் அந்த மாதிரி ஒரு இருபத்தொம்போது பேர்த்த அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எடுத்து ஒரு சயின்டிஸ்ட் அதை வந்து ஒரு புக்காக ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. கண்டிப்பாக அந்த வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக போக போகுது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த சயின்டிஸ்ட் பேர் அப்படின்னு என்னன்னா மைக்கேல் நியூட்டனுங்க. ரிசர்ச் பண்ண பீப்புள்ஸ் எல்லாம் அந்த இருபத்தொம்பது பேர் என்ன சொல்கிறாங்க, மெயினாக ஒரு பர்டிகுலர் கான்செப்ட் வந்து சொல்கிறாங்க. எல்லோரும் போனவங்க வந்து ஒரு ஒளியை தான் ஒரு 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 விதமான ஒரு லைட்டை பார்த்த அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவர் கணிச்சு ஒரு விஷயத்தை வந்து அவர் தெளிவாக அவரோட விதியை வந்து சொல்கிறாரு. கான்சியஸ், சப்கான்சியஸ், இது மட்டும் இல்லாமல் சூப்பர் கான்சியஸ் அப்படின்ற ஒரு மூணு கான்செப்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட் இந்த கான்சியஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நான் பார்க்குறேன், ஒரு பார்க்குற ஒரு விஷயம், நான் கார்த்தியை பார்க்குறேன் அப்படின்னா இது ஒரு கான்சியஸ். சப்கான்சியஸ் அப்படின்னா இப்போ நான் ஒரு பைக் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நான் பேசிகிட்டு இருக்கேன்னா அது கான்சியஸ்ஸு. எனக்கே தெரியாமல் என்னோடய உடம்பு எல்லாமே பிரேக்கு பிடிக்குது, முறுக்குது, ஆக்சிலேட்டர் பண்ணுது அப்படின்னா அது சப்கான்சியஸ். ஸோ சூப்பர் கான்சியஸ் என்னென்னா இதுக்கு அதுக்கும் மேலே. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சூப்பர் கான்சியஸ் வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா, போன ஜென்மத்தோட ஞாபகத்தை வந்து நம்ம ஈஸியாக தூண்ட முடியும். அதாவது இப்போ நான் செத்து போனதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வேளை நான் போன ஜென்மத்தில் நான் பிறந்து வந்திருந்தேன்னா நான் எப்படி செத்துருப்பேன் அப்படின்ற விஷயத்தை வந்து அவர் ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறார். ஸோ மெயினாக அந்த இருபத்தொம்பது பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லோரும் ஒரு காமனாக ஒரு ஒளி வட்டத்தை ஒரு ஒரு பெரிய லைட்டை பார்த்த மாதிரியும், ஸோ இந்த லைட்டு வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகுது, அந்த இடத்துல வந்து ஒரு மூணு பேர் இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல தான் ஒரு கர்மான்ற ஒரு கான்செப்டே நடக்குது. நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம நல்லது பண்ணியிருந்தால் அந்த இடத்துல நல்லது நடக்கும், கெட்டது பண்ணியிருந்தால் கெட்டது நடக்கும். ஸோ இது மொத்தமாக அந்த தண்டனைலாம் முடிச்சுட்டு திருப்பி வந்து நம்ம ரீபிரத், அதாவது மறு மறுபடியும் நம்ம மனுஷனாகவும் பிறக்கலாம், வேற ஒரு உயிரினமாகவும் பிறக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட்லாம் அங்கே நடக்குது. ஸோ இது ஒருத்தர் மட்டும் சொல்லலை, கிட்டத்தட்ட அந்த புக்கை எட்டு லட்சம் பேர் வாங்கியிருக்காங்க. இந்த எட்டு லட்சம் பேர் அந்த இருபத்தொம்போது பேர்த்து ஸ்டோரியும் படிச்சிருக்காங்க. அந்த இருபத்தொம்போது பேருக்கும் ஒருத்தர் மட்டும் சொல்லலை, ஒருத்தர் வந்து நான் ஒரு ஒயிட் லைட்டை பார்த்ததாகவும் என்னை வேறு இடத்துல ஒரு புகை மண்டலமாக இருக்கிற அந்த ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போன மாதிரி சொல்கிறாங்க. இன்னொருத்தர் இடத்துல வந்து நான் ஒரு ஆத்தங்கரைக்கு போனேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இன்னொருத்தர் வந்து வந்து என்னை கடலில் கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தரோட பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து அது வேறு மாதிரி இருக்குது. ஸோ இதில் ரிசர்ச் பண்ண அவர் என்ன சொல்கிறாரு, அந்த சயின்டிஸ்ட், அந்த நியூட்டன், மைக்கேல் நியூட்டன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஞாபகமாக வச்சுருக்கோம் அப்படின்னா வந்து இது கான்சியஸ் மைண்டில் தான் வைக்க முடியும். அதை மறக்கவே முடியாத, நான் டெய்லி காலைல எட்டு மணிக்கு சாப்பிடுவேன் அப்படின்னா அது வந்து சப்கான்ஷியஸ் மைண்டில் போயிடும். ஸோ அதில் போயிருச்சு அப்படின்னா அது மறக்கவே மறக்காதுங்க.
ஸோ இந்த இருபத்தொம்போது பேர்த்தையும் சப்கான்ஷியஸ் மைண்டில் தான் அவங்க ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த நைட்டில் வந்து அவங்கள பொய் சொல்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. ஸோ அப்போ ரிசர்ச் பண்ணதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த இருபத்தொம்போது பேருக்கும் அவங்களோட வாழ்நாளில் வந்து அவங்க என்ன என்னெல்லாம் தெரிஞ்சிருக்காங்க, என்னென்னலாம் பார்த்துருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க இறந்த இடத்துக்குலாம் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களாம் தோணுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதில் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, நைன்டி நைன் பர்சன்ட் சான்சஸ் கம்மி, எல்லாமே ஒரு ட்ரீம். அதாவது நம்ம இறந்ததுக்கப்புறம் இறந்து போகிறது அப்படின்னா நம்ம இதயம் வந்து ஸ்டாப் ஆகி நிற்கிறது. Then next வந்து மூளையோட வேலை வந்து கம்மியாகிடுது. அதே மாதிரி ரெண்டுமே இறந்துடும். ஸோ அதில் இருக்கிற பிளட் சர்க்குலேஷன் வந்து உடம்புக்கு போகிறது எல்லாமே ஸ்டாப் ஆயிரும். ஸோ ஸ்டாப் ஆனாலுமே நம்ம பாடி வந்து ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து ஆக்டிவாகவே இருக்குமாமா. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம சின்ன வயசுலேருந்து என்ன பார்த்துருக்கோம் அப்படின்ற ஒரு ஒரு டெய்லி கனவுல எப்படி போயிட்டு வர்றோம் அந்த மாதிரி ஒரு ட்ரீம் அந்த ஒரு ஏழு நிமிஷத்துக்கு தோணும். அதைத்தான் அவங்க பார்த்ததை வந்து நான் உண்மையிலே போயிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஸோ பேசிக்கலி வந்து இதை வந்து ஒரு ரிலீஜியனை பேஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹிந்துலேயும் இந்த மாதிரி மறுஜென்மன்ற கான்செப்ட் இருக்குது. கிறிஸ்டியன், இஸ்லாமிய மதத்தில் இதிலலாம் பார்த்தோம் அப்படின்னா மறுஜென்ம கான்செப்டே கிடையாது. பட் கர்மான்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோமோ அது திரும்ப நமக்கு நடக்கும் அப்படின்ற ஒரு விதம் இருக்குது. சயின்ஸ்லேயும் இதே மாதிரி இருக்குது. அப் இந்த ஒரு இந்த ரிசர்ச் பண்ணால் இவரும் சொல்கிறாரு, நம்ம செத்ததுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு கன்ஃபார்ம் போகிறோம், ஆனால் எல்லா விதத்துக்கும் அவங்களோட பர்ஸ்பெக்டிவ்க்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரி அந்த சயின்டிஸ்ட், ரிசர்ச் பண்ண சயின்டிஸ்ட் மைக்கேல் நியூட்டன் வந்து சொல்கிறாரு. எங்கள் தாத்தாவும் அதே மாதிரி தான் சொன்னார், நம்ம செத்ததுக்கப்புறம் நம்ம சாமிகிட்ட போவோம், நம்ம நல்லது பண்ணால் சொர்க்கத்துக்கு போவோம், கெட்டது பண்ணால் நரகத்துக்கு போவோம். ஸோ இதெல்லாம் நம்பவே முடியல, நான் ஒரு மனுஷன், என்னால் இது சயின்ஸில் மட்டும்தான் நம்ப முடியும், நான் ஒரு மனுஷன், இதனால் நம்பவே முடியலனாலும் நைன்டி நைன் பர்சன்ட் நடக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. ஏன் அப்படின்னா பிறகுறதுக்கு முன்னாடி நம்ம எதுவுமே மைண்டில் எதுவுமே இல்லை, ஒரு ஒரு ஒன்றுமே யாவும் இல்லை. நான் வந்து ஒரு ஒன் ஹவர்லேருந்து எனக்கு மைண்டில் யாவும் இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ அதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன் எனக்கு ஒன்றுமே தெரில, அதே மாதிரி தான் செத்ததுக்கப்புறம் இருக்குமோ அப்படின்ற மாதிரி என்னோடய பர்ஸ்பெக்டிவ். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் என்னோடய பர்ஸ்பெக்டிவ். பர்சனலாக நான் சொல்கிறேன், பிறகுறதுக்கு முன்னாடி எப்படி வந்து ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கோ அதே மாதிரி செத்ததுக்கப்புறமும் இருக்கும். இது என்னோடய பர்ஸ்பெக்டிவ். ஆனால் இந்த ஒட்டுமொத்த உலகமே, இந்த எட்டு பில்லியன் பாப்புலேஷனுமே ஒரு விஷயத்தை நம்புகிறாங்க, நம்ம நல்லது பண்ணி தான் நல்லது நடக்கும், கெட்டது பண்ணி தான் கெட்டது நடக்கும். அதை பேஸ் பண்ணி தான் இந்த உலகத்தில் வந்து மற்ற உயிர்கள்லாம் நம்ம இப்படி பிறக்க போகிறோமா அப்படி பிறக்க போகிறோமா அப்படின்ற ஒரு விஷயமே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து நான் கர்மான்ற ஒரு கான்செப்ட் கூட நம்புகிறேன். ஸோ இதில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம செத்ததுக்கப்புறம் என்ன தான் சாமியாக இருந்தாலும், பெரிய பெரிய ஆளாக இருந்தாலும், கோயில் கட்டி கும்பிட்றவங்களா இருந்தாலும், செத்ததுக்கப்புறம் நான் நல்லது தான் பண்ணியிருக்கேன், நான் செத்ததுக்கப்புறம் சொர்க்கத்துக்கு தான் போவேன் அப்படின்னு அவங்க நம்பினாலும் அவங்க சாகுறதுக்கு விரும்ப விரும்ப மாட்டாங்க, ரைட்? ஸோ செத்ததுக்கப்புறம் நம்ம உலகம் எப்படி இருக்குன்றதை பார்க்குறத விட நம்ம இப்போ இருக்கிற உலகத்தை வந்து நம்ம சொர்க்கமாக நம்மளால் மாற்ற முடியும். ஏன்னா இது நம்ம கையில் இருக்குது.
ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம நடக்கிற விஷயத்தை வந்து நம்ம பிடிச்ச மாதிரி சொர்க்கம் என்ன சொர்க்கம், அதை விட நம்ம பயங்கரமானதை மாற்ற முடியும். ஸோ எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸோ நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் தான் Ka6thick, பாய்.